வணக்கம். வீரப்பன் வந்து இறந்து போய் சுமார் ஒரு 18-19 வருஷங்கள் ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் எஸ்டிஎஃப் நடந்துக்கிட்ட ரொம்ப கரடுமுரடாக மிக கேவலமாக நடந்துக்கிட்ட இந்த முறையினால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்து ஒரு ஒரு பித்து பிடித்த மனநிலையோடு இருக்கிறத நம்ம Shiva media வில் நிறைய இடத்துல நம்ம இதை சொல்லியிருக்கிறோம். இப்படி தான் வந்து எனக்கு போன மாதத்தில் வந்து ஒரு குடும்பமே வந்து என்னை தேடிட்டு எங்கள் ஊருக்கு, என்னுடைய கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து கர்நாடகா மாநிலத்தில் ராமாபுரம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் குண்டாபுரம் அப்படின்ற ஒரு அணைக்கட்டு கீழே ஒரு மலையடிவாரத்தில் ஒரு சின்ன குறு விவசாயிகளாக விவசாயம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய கணவரை வந்து கோயிலுக்கு பூசை பண்ணிட்டு இருந்த ஒருத்தரை 29 வருஷத்துக்கு முன்னாடி ராமண்ணா அப்படின்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து சங்கர் பிதிரி, எஸ்டிஎஃப்னுடைய தலைவர் வந்து சங்கர் பிதிரி வந்து விசாரணைக்காக கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போன அந்த 29 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போன அந்த அப்பாவை இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் ஒவ்வொரு காவல் நிலையமாக ஒவ்வொரு சிறைச்சாலையாக தொடர்ச்சியாக போய் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுடைய அப்பா அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அவங்களுடைய அப்பா அந்த ஒர்க் ஷாப்பில் சித்திரவதை முகாமில் சித்திரவதை செய்யும் போது பார்த்த நபர்கள் இன்றைக்கும் ஒரு சில பேர் உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பாவை பற்றியான எந்த தரவுமே வந்து எஸ்டிஎஃப் கிட்ட கிடையாது. அவங்க கைது பண்ணதுன்னு சொல்லலை, சுட்டு கொல்லப்பட்டதுன்னு சொல்லலை. ஆனால் என்ன ஆனார்ன்றது இது வரைக்கும் தெரியவே இல்லை. இதில் ஒரு மிகப்பெரிய சோகம் என்னென்னா, அந்த சிலம்பே கவுண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூசாரி, அந்த கோயில் பூசாரிக்கு 2 மனைவிகள் இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் அவருடைய மனைவிகள் 2 பேருமே. ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவரை பிடிச்சிட்டு போகும்போது அந்த பெண் குழந்தை, இந்த அக்கா, இவங்களுக்கு 11 வயசு. 11 வயசு ஆகும்போது அவங்க பிடிச்சிட்டு போகிறாங்க. இவங்க 2 பேருமே இன்றைக்கி ஒரு என்ன மனநிலை இருக்கிறாங்கன்னா, இந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு கூலி வேலை செய்கிறது, கொஞ்சம் காசை சேகரிச்சுக்கிறது, ஏதோ ஒரு சிறைச்சாலைக்கு போகிறது, இந்த பழைய ஃபோட்டோவை காட்டுறது, இப்படி தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்தார், இவர் சிறைக்குள்ள இருக்கிறாரா அப்படின்னு தமிழ்நாடு கர்நாடகத்தில் இருக்கிற எல்லா சிறைச்சாலை வாசல்லையுமே இந்த 29 வருஷமாக அவங்களுடைய ஆயில கழிச்சிட்டாங்க. அவருடைய கணவரை தேடி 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 அவங்க இந்த சமூகத்தின் முன்னாடி, இந்த அரசின் முன்னாடி, இந்த நீதியின் முன்னாடி ஒரு மிகப்பெரிய கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, அந்த அம்மா சொல்றது எனக்கு கஷ்டமாக இருக்கு சொல்றதுக்கு, நான் இந்த தாலியை கட்டியிருக்கட்டுமா வேண்டாமான்றதை அரசு தான் எனக்கு சொல்லணும். நான் இந்த 29 வருஷமா என்னுடைய கணவரை தேடி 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 எங்களுடைய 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 வயசு, எங்களுடைய இளமை, எங்களுடைய வாழ்க்கை எல்லாமே சிதைஞ்சு போச்சு. இந்த நீதியின் முன்னாடி, இந்த அரசின் முன்னாடி நாங்கள் எல்லாம் சமம், இந்த சட்டம் எல்லோருக்கும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமூகத்தின் முன்னாடி ஒரு மிகப்பெரிய கேள்வியை இந்த 2 சாமானிய ஒரு எளிமையான இந்த விவசாய குடும்பத்திலிருந்து ஒரு கேள்வியை இந்த 2 தாய்களும் வைக்கிறாங்க.
இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய மிகப்பெரிய கடமையும் மிகப்பெரிய பொறுப்பும் இந்த சமூகத்துக்கும் இந்த நீதித்துறைக்கும் இந்த அரசுக்கும் இருக்கிறதா நான் நம்புறேன். இந்த சமூகத்தின் முன்னாடி மிகப்பெரிய ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. இவருடைய கணவர் உயிரோடு இருக்கிறாரா அல்லது இல்லையா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் ரெண்டு மாநில அரசுக்கும் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஒரு இந்த கர்நாடகாவில் ஒரு மதிப்புமிக்க ஒரு ஒரு முற்போக்கான ஒரு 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 அரசு, சித்தராமையனுடைய அவருடைய தலைமையில் ஒரு பெரிய அரசு அமைஞ்சிருக்கு. சாமானிய மக்களை பற்றி, இந்த அஹிந்தா என்ற அமைப்பு கீழே இருக்கக்கூடிய இந்த மக்களை பற்றி பெரிய அக்கறை கொண்ட இந்த அரசு இந்த தாயினுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு இவருடைய கணவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற பதிலை இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு அவசியத்தில் நாம் இருக்கிறதா நினைக்கிறேன் நான். இந்த ஒரு துயரமான வாழ்வியலை எவ்வளோ இந்த துயரமான இந்த தாயினுடைய இந்த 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 வாழ்க்கையை நாம் இன்னும் எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு தான் நீட்டிக்க போகிறோன்ற ஒரு கேள்வியும் நம்மள்ட்ட இருக்குது. இது நம்ம Shiva media மூலிமா நம்ம இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு நாம் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரோம். விரைவில் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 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 பதிலை இந்த அரசும் இந்த நீதியும் இல்லை இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் அல்ல சட்ட வல்லுநர்கள் இவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு முன்னெடுப்பை செஞ்சால் அதுதான் இந்த நீதியின் மேலே இந்த சாமானிய மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் ஒரு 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 துளியாக நான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் இவருடைய கணவர் காணாத போன விஷயத்தை பற்றி சதாசிவம் கமிஷன்லையும் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்கள்ட்ட எந்த ஆதாரம் இல்லை அப்படின்றதுனால அந்த கமிஷனில் அவங்களுடைய குறைய, அவங்களுடைய அந்த புகாரை அவங்க பதிவு செய்யவே இல்லை. பலமுறை கொளத்தூரில், மாதேஸ்வர மலையில் நடக்கிற இடத்துல எல்லாம் போய் இவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நோவை, இந்த வலியை அவங்களுக்கு கடத்த முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் எந்த ஆவணமும் இல்லை, ரெக்கார்ட்ஸ் உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் எதுவும் புகார் கொடுக்கல, நீங்கள் காவல் நிலையத்தில் போய் இது சம்மந்தமாக கேட்கல, அவங்க கேட்டதுக்கான அத்தாட்சி எதுவும் இல்லை அப்படின்ற காரணத்தினால சதாசிவம் கமிஷனில் கூட இவங்களை விசாரிக்காமல் வெளியே தள்ளியிருக்கிறாங்க. இப்படி ஒரு மோசமான ஒரு இந்த துன்பகரமான நூற்றுக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை இதுக்கு பின்னாடி இருக்குது. இவங்க மட்டும் இல்லை, இந்த ஊர்லேயே பல ஆட்கள் வந்து என்னுடைய கணவர் விசாரணைக்காக கொண்டு போனாங்க, பல நாள் சித்திரவதை செய்யப்பட்டு பின்னால் வந்து வெளியே இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நிறைய பார்க்குறோம். இந்த இடத்துல இந்த மலை கிராமத்தோரத்தில் இருக்கக்கூடிய நிறையா குடும்பங்கள் வந்து இப்படி பாதிக்கப்பட்டிருக்குது.
எங்கள் அப்பா எந்திரிச்சாங்கன்னா எந்திரிச்சு காப்பி சாப்பிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும்.
ஆ
அந்த பக்கம் வேன் வந்துச்சு, போலீஸ் வேன் வந்துச்சுங்க. வந்து எங்கள் அப்பா வரத்துக்கும் வெளியே வரத்துக்குமே வந்தாங்க. ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டாங்க. அந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள் வந்து
ஆ
இந்த வீடு தானா?
இந்த வீடு இல்லைங்க, அங்கே சாமி பூசை பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
அங்கே வீடு இருந்துச்சுங்க. ஆனால் இப்படி இருக்கலைங்க, ஒரு ஓட்டு வீடு சின்னதாக இருந்துச்சுங்க. கூலி வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. சரி வந்து பிடிச்சாங்க. எதுக்கு என்னை பிடிச்சிட்டு போகிறீங்க எங்கள் அப்பா கேட்டாங்க. இது ராமபுரத்து வரைக்கும் போயிட்டு வரணும் வாங்கன்னு தான் கூட்டிகிட்டு போனாங்க.
யார் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்தது? போலீஸ் அதிகாரி பேர் என்ன?
Ramana sub inspector.
Ramanna sub inspector.
Shankar Bidri கூப்பிட்றாங்க, வாங்க அன்னு கூட்டிகிட்டு போனாங்கண்ணா.
ஆ
அவ்வளோதான் தெரியும்.
ஆ.
போனவங்க திருப்பி வரலிங்க,
இந்த 29 வருஷமா
இன்னும் வரலிங்க. வராங்கன்னு நாங்களும் எங்கெங்கேயோ தொலைவு பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல.
ஆ. எங்கே தள்ளாவீங்க?
ராமபுரத்துக்கு போனோம், மைசூர் சப்ஜெயில் போய் பார்த்தோம், அங்கேயுமே இல்லை. பெங்களூர் போயிருந்தாங்க, அங்கேயுமே கிடைக்கலிங்க.
ஆ.
நானும் போயிருந்தேன்.
அம்மா அவங்க கூட்டிகிட்டு தான் போனாங்க.
பிடிச்சி மட்ராஸ் வரைக்கும் போயிருந்தேன். இருக்கிற தமிழ்நாட்டுக்காரர் கூட
ஆ.
எல்லா தொலைவு பார்த்தோன்னா இப்போ அங்கே உங்ககிட்ட தான் வந்தாங்க.
சதாஸ் போயிருந்தல்ல.
அதான் அந்த அண்ணா உங்களை விடு வச்சிங்களல்ல, அப்போ மொபைலில் பார்த்தோம்.
ஆ. ஆ.
பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் இங்கேயே மாட்டளி பக்கத்துலேயே போய் அவங்கள விசாரிங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்கள போய் பார்க்கலாம், ஏதாச்சும் ஒன்று சுழுவு கிடைக்குதேனுமோ எங்களுக்கு அன்னு போய் கேட்டதுக்கு அந்த அம்மா ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க, உங்கள் ஃபோன் நம்பரு.
ஆ.
அப்புறம் நான் ஃபோனில் கூப்பிட்டு பேசினேங்க.
இப்போ இவங்க 2 பேரும் யார் யார் இவங்க?
இது வந்து பெரிய மனைவி, இது வந்து சின்னது.
ஆ. அப்பா பேர்?
அப்பா பேர் செலும்பே கவுண்டான்னு.
ஆ, செலம்ப கவுண்டா.
ம் ஆ ஆ ரெண்டு மனைவி, ஒரே பொண்ணு.
செலம்ப கவுண்டருக்கு 2 மனைவி. ஆ. நீங்கள் ஒரே பொண்ணு. நீங்கள் தான் ஒரே பொண்ணு.
ம், நான் ஒரே பொண்ணுங்க.
ஆ.
உங்கள் பேருமா?
நாகரத்னாங்க.
நாகரத்னா.
ம்,
சிலம்ப கவுண்டர் எந்த ஊரை சேர்ந்தவர்?
குண்டாபுரமாங்க.
குண்டாபுரம்.
ஆ, குண்டாபுரம்.
பூர்வீகம் இங்கே தான்,
ஆ, இங்கேங்க. இது வந்து முன்ன குண்டாபுரத்தில் இருக்கலிங்க, ராணி தொட்டின்னு தான் இருந்துச்சுங்க.
ம். ம்.
இங்கே தான் இருந்தது.
ஆ,
இந்த பக்கம் வீரப்பன் நடமாட்டம்லாம் இருந்திருக்கா? இங்கெல்லாம் வந்திருக்காரா?
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, பார்க்கல.
நாங்கள் பார்க்கலப்பா, ஆளுக்காட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க.
ஆனால் பருப்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்கன்னு தான் கூட்டிகிட்டு
ம்.
சாப்பாடு செய்கிறீங்க,
போயிருக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறீங்க,
சாப்பாடு அரிசி பருப்பு கொண்டு போய் எண்ணெய் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு அப்படி பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுறீங்க.
அப்படி கூப்பிட்டு போயிருக்கோம்.
ம்,
அதுக்கு பிறகு ராமண்ணா இன்ஸ்பெக்டர் நீங்கள் போய் பார்த்தீங்களா?
ராமண்ண இன்ஸ்பெக்டர் இம்சை கொடுத்துட்டா இருந்தாங்களே எங்களுக்கு. வந்து அப்பா பிடிச்சிட்டு போன போகிறவுமே எங்களை வந்து காலையில் சோறு ஆக்கிறதுக்கு விடல, சாப்பாடு திங்கிறதுக்கு விடல.
திருப்பி. ம்.
அம்மா அவங்க ரெண்டு பேரும், அம்மா ஆடு ஓட்டிட்டு போயிடும், என்ன அம்மா கூட்டிகிட்டு போயிடும்.
ம்.
அந்த பக்கம் இந்த பக்கம் கஞ்சி கூட
ம்.
சோறுன்னு இங்கே தின்னோம்.
குடிக்கலிங்க. ஒரு 6-7 மாதம் எங்களுக்கு சரியான சித்திரவதை கொடுத்துட்டாங்க.
அடித்தாங்களா?
அடித்தாங்க, அம்மாவால் அடித்தாங்க.
ஆ.
இந்த அம்மாவில் நான் 4 மணிக்கு மட்டும் நான் வருவேன், அது வரைக்கும் நீங்கள் வராதிங்க.
ஆ. ஆ.
4 மணி மேலே நான் வந்தால் நான் சொல்லுவேன், வாக்கு மட்டும் சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து காத்துட்டு இருந்தால் நான் இல்லை ஆனால் அம்மா சொல்லிட்டாங்க.
ஆ.
இந்த அலங்காட்டு போயிடுவாங்க.
காட்டுக்கு போயிடுவாங்க.
இந்த அம்மா அப்படி சொல்லிச்சு. இந்த அம்மா என்னை கூட்டிட்டு வேண்டாம், இங்கே ஏதாச்சும் இருந்தால் நான் நைட்டு மட்டும் இந்த இவங்க வருவாங்க, எஸ்டேப்காரரு,
ஆ.
மிலிட்ரிக்காரங்க.
மிலிட்ரிக்காரரு. நைட்லையுமே தூக்கம் கொடுக்க மாட்டாங்க.
200 பேர் வர்றாங்கப்பா, 200 பேர்.
ஆ. ஆ.
சரி, நைட்டில் ஒரு நாள் என்ன பண்ணாங்க அம்மாவுங்க, அம்மா நானுமே தூங்கிட்டு இருந்தோம். இந்த அம்மாவில் கூப்பிட்டாங்க எஸ்டேப்காரரு. கூப்பிட்டுட்டு இந்த காட்டு வரைக்கும் தான் நான் அப்போ தடம் இங்கே ஒரு மாதிரி பொலி மாதிரி இருந்துச்சு. நான் அந்த பக்கம் இந்த பக்கம் மூடிட்டு இருந்துச்சு.
ம்.
இங்கே இது வரைக்கும் அம்மா வந்திருக்கிறாங்க. சரி இந்த அம்மாவை அங்கே அந்த கோயில்கிட்ட அங்கே காமிக்கிறேங்க, அந்த கோயில்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க அண்ணா இந்த அம்மாவை. சரி இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போனது இந்த அம்மா என்ன, அவங்க 2 போலீஸ்காரர் உள்ளே வந்து பூந்துட்டாங்க. நான் ஒருத்தி படுத்திருந்தேன்.
ம்.
வந்து இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குதுன்னாங்க. இதில் ஒன்றும் இல்லை, சாணி சாணி கூட. அப்போ சாணி அள்ளிட்டு
ஏங்க
நெல் கொட்டு
இருந்தாங்களே, ஓட்டிகிட்டு இருந்தாங்களே அந்த மாதிரி கூட அது ஒன்று மட்டும் கட்டியிருந்துச்சு அப்பா.
நெல்லுக்கு போட்டு வச்சிருந்தேன்.
இதில் என்ன வச்சிருக்கிறாங்க உங்கள் அப்பா, துப்பாக்கி வச்சிருக்கிறானா, இதில் என்ன வச்சிருக்கிறாங்கன்னு தொடாவுனாங்க. இதில் ஒன்றுமே இல்லை பாருங்க நீங்கள் அப்படின்னு. ஆனால் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுச்சு அந்த வீட்டுக்கிட்ட. நீ வாம்மா அங்கே இருக்காதன்னு. அந்த அம்மா கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வரைக்குமே இந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
இது வரைக்கும் வந்து இந்த அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
இது வரைக்கும் வருவேன். ரவியில்
கூட்டிகிட்டு வந்ததுமே நைட்டு நான் ஒரு 11 மணி இருக்குண்ணா, 1 மணி பக்கம் பக்கம் தானா.
10 மணி 11 மணி இங்கே வந்து காலுக்கு ஒரு ஆளுக்கு காலுக்கு விழுந்தா இல்லைம்மா எஸ்பி அங்கே இருக்கிறாங்க மேலே நட மின்னு கூட்டிகிட்டு வருவாங்க. நான் ஒருத்தி தப்பா அங்கே வந்து ஒரு 10 பேர்த்துக்கு முன்னே வந்தால் காலுக்கு விழுவேன்.
ம்.
இல்லைம்மா இங்கே அங்கே இருக்கிறாங்க எஸ்பி என்றாங்க. இங்கே வரைக்கும் வருவேப்பா.
3 பேரும் சுட்டுடுறேன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் நான் மத்தியத்தில் இப்படியே நான் மத்தியத்தில் உட்கார வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா இந்த பக்கம் அம்மா இந்த பக்கம் அம்மா, நடுவில் எடுத்தாங்க துப்பாக்கியை. துப்பாக்கி எடுத்து இவங்களும் சுடுறதா இல்லை இந்த அம்மாவை சுடுறதா இல்லை இந்த அம்மாவை சுடுறதான்னு கேட்டாங்க. அப்புறம் இல்லை இவளையே தான் சுடணும், இந்த புள்ளியே தான் சுடணும்னு இங்கே எடுத்தாங்க, குறி வச்சாங்க, மேலே ஈடி எழுப்பிட்டாங்கண்ணா.
ம்.
பயம் வந்துடுச்சு எங்களுக்கு.
ம்.
அப்புறம் சரி இன்னைக்கே பொழைச்சிட்டிங்க போங்க வீட்டுக்கு, கண்டரோலி முண்டிங்களா தேவிட முண்டிங்களா போங்க வீட்டுக்கு நான் அனுப்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். திருப்பி காலையிலுமே அது மாதிரியே செஞ்சாங்கண்ணா.
ம்.
காலையிலுமே ஆனை கொம்பு வச்சிருக்கிறாங்களாம்மா, உங்கள் அப்பா புத்துக்குள்ளே ஆனை கொம்பு வச்சிருக்குதாம்மா, நான் எடுக்கணும் நாங்கள் பார்க்கணுன்னு. சங்கரு பித்ரி ஒரு வேனு, அப்புறம் ராமண சப் இன்ஸ்பெக்டர் ஒரு வேனு, அப்புறம் இன்னொரு நாகராஜ் சப் இன்ஸ்பெக்டர்னு இருந்தாங்க, ஐயோ ஸ்டெப்காரம்மா
அன்னைக்கு 8 வேணும் என்னமோ வந்துருச்சு. அன்னைக்கு
ம்.
அவங்க ஒரு வேனு, 3-4 வேன் வந்துச்சுன்னா. அப்போ அம்மா வீட்டுக்குள்ளே என்னை கூட்டிட்டு அம்மா இது போட்டுட்டாங்க. நான் போய் சொல்கிறேன் கேட்குறேன்னு. ஏ வா இங்கே தேவடைய முண்டை வா, என்ன வச்சிருக்கிறான் உன் புருஷன், புத்துக்குள்ளே என்ன வச்சிருக்கிறான் உன் புருஷன் பார்க்கணும், வா தேவடைய முண்டைன்னு அம்மாவை கூட்டிகிட்டு போனாங்க. அம்மாவை கூட்டிகிட்டு போனதுமே
புல்லு குத்தாரியெல்லாம் இழுத்து போடலையா?
சரி இங்கே ஆனைக்கொம்பு வச்சிருக்கிறானாம்மா உன் புருஷன், எடு எடுன்னாங்க. நீங்களே எடுத்துக்கிங்க சாமி, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்கே வச்சிருக்கிறாங்களோ எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் எடுத்துக்கிங்கன்னாங்க. பில்லு குத்தாரி போட்டு இருந்துச்சுன்னா அம்மா இங்கே இருக்குதாம்மா இங்கே இருக்குதாம்மாண்ணா.
அன்னைக்கு சங்கரி பித்ரி வந்திருந்தா
சரி
ம்.
எங்கள் வீட்டுக்கு.
எடுத்து அன்றைக்கி அவங்களும் வந்திருந்தாங்க.
சங்ககிரி.
சங்கர் பித்ரி, ராமண சப் இன்ஸ்பெக்டரு, அப்புறம் நாகராஜ் சப் இன்ஸ்பெக்டரு எல்லாம் வந்திருந்தாங்க.
அவனும் வந்திருந்தான், எல்லாம் வந்திருந்தாங்க.
பெரிய பெரிய ஆளுங்களே வந்திருந்தாங்க. இங்கே இருக்குதான்னாங்க. சரி பாருங்க அனுப்பிச்சு அம்மா போய் பார்த்தாங்க. வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறான் அம்மா. பொட்டி புடவை ஆரி மூட்டை எல்லாம் எடுத்து கொட்டாங்க வீட்டுக்குள்ளேயே.
இதே நெல் போட்டு வச்சுருந்தோம், நெல் கொட்டி வச்சுருந்தோம்.
நெல்லு கில்லு எல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டாங்க வீட்லேயே. அப்படியே கிடந்துச்சு. அப்புறம் கிடைக்கலிங்க.
கிடைக்கல.
போய் புத்து வெட்டுறேன் அன்னு ஒரு இது எடுத்து கடப்பாரி எடுத்துகிட்டு போனாங்க. புத்து வெட்ட முடியல, அங்கே வெட்டுறதுக்கு ஆகலைங்க.
உங்கள் புருஷா பண்ணுறது இதுவே சாமியா?
இது இந்த சாமியா இந்த சாமியான்றதுக்கு பாம்பு வந்துருச்சுங்க மேலே.
பூசை பண்ணுறதோ உங்கள் சாமியா? ஆமாம் சாமி.
புத்துல இருந்து
புத்துல இருந்து கால் வைக்கலிங்க அவங்க, திருப்பி போயிட்டாங்க.
உங்கள் அப்பா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார்?
சாமி தான் செஞ்சுட்டு இருந்துச்சு, காட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருந்துச்சுங்க.
ஆடு கீடு மேய்ச்சிட்டு இந்த காடு ஓட்டிட்டு இருந்தாங்க.
கோயில் பூசாரி.
கோயில் பூசேரி பண்ணுவாங்க,
என்ன கோயில்?
ஜடசாமி
ஜடேசாமி கோயிலுங்க. பூசை பண்ணுவாங்க, காடு தான் பண்ணுவாங்கண்ணா. ஆடு இருந்துச்சு, ஒரு 40 ஆடு இருந்துச்சுங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு போவாங்க, ஏதோ ஒரு நாள் போவாங்கண்ணா, அவ்வளோதான். திருப்பி போகல.
அம்மா தான் ரெகுலர் காட்டுக்கு போகிறோம்.
ஆடு மேய்ச்சிட்டு நான் தான் இருப்பேன்.
அம்மா தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தது. ஏதோ ஒரு நாளைக்கு ஆட்டுக்கு போவாங்க, காடு பார்க்குவாங்க. காடு இது ஒரு 1.5 ஏக்கரம் இருக்குதுங்க, அவ்வளோதான். இது 1.5 ஏக்கரம் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ தோட்டம் இருக்குல்லைங்க, மேட்டாங்காடு தான் இருந்துச்சுங்க. அப்போ இருக்கும்.
தண்ணி இல்லை அப்போ, டேம் இல்லை, அது
தண்ணி இல்லை, டேம் இல்லை, டேம் இருக்குல்ல. டேம் இருந்துச்சுன்னா ஆனால் தண்ணி விடல. அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்போ வேலை நடக்குது.
வேலை நடந்துட்டு இருக்கு டேம்.
வேலை நடந்துட்டு இருந்துச்சு, அவ்வளோதான்.
இப்போ இந்த 29 வருஷமாக நீங்கள் உங்கள் அப்பாவை தேடிக்கிட்டு தான் இருக்கீங்க.
தேடிட்டே இருக்கிறேண்ணா, இன்னும் எங்கேயும் கிடைக்கலைங்க.
ம்.
கோர்ட் எது கேஸ் போட்டீங்களா? இல்லை.
கோர்ட்டுக்கு எங்கேயுமே போகலைங்க, கேஸு போடல. தமிழ்நாடு இதுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. பையன் போயிருந்துச்சு.
சங்க கூட்டத்துங்களுக்கு.
சங்கத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. மாட்டல் சங்கம் பண்ணிங்க அங்கேயும் போயிருக்கிறோம்.
மேட்டூருக்கு போயிருக்கிறோம், கொளத்தூருக்கு போயிருக்கிறோம், எல்லாம் கூட்டு பக்கமெல்லாம் போகணுங்க.
மேட்டூருக்கு போயிருக்கிறாங்க, கோயம்புத்தூருக்கு போயிருக்கிறாங்க.
மாட்டளி மணியண்ணா சொல்லி ஃபோன் போடுவாங்க.
மணி
காத்தாளிக்காரர் ரெண்டு பேரும், அவங்க கூட நான் எங்கே போயிருக்கேன்.
மாட்டளி
எதுவும் இல்லை.
ராமண்ணாவை அதுக்கு பிறகு பார்த்து பேசுனீங்களா இன்ஸ்பெக்டர்?
பத்திரிக்கை அடிச்சப்ப நான் ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டேன்.
ம் ம்
கல்யாணம் பண்ணுறோம், நீங்களும் வந்து செஞ்சுட்டு போங்க சொன்னேன்.
ம்
அன்னைக்கு வந்து பேசினாங்க. கல்யாணம் மூச்சிட்டியா, காட்டுக்காரர் வந்திருந்தானா நான் சொன்னான்.
ம் ம்.
யாரோ ராமண பேசப்படுறேன். வரல சாமி, காட்டுக்காரனு பார்க்கல வீட்டுக்காரனு பார்க்கல, எல்லாம் சேர்ந்து எங்கள் கொழுந்தனார் எல்லாம் சேர்ந்து கல்யாணம் முடிச்சாங்க கோயிலே நான் சொன்னேன்.
எங்கள் வீட்டுக்காரருமே 3 விசை பிடிச்சிட்டு போயிருந்தாங்கண்ணா.
திருப்பி
ஒரு விசை 4 ரோடு, ஒரு விசை ராமபுரம், திருப்பி வந்து ஒரு விசை மாட்டளிக்கணுமோ கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம். ஆ ஆ ஆ.
அவங்களுக்கும் சித்திரவாதை கொடுத்துருக்குறாங்க. கடப்பாறையில இங்கெல்லாம் அடித்து அவங்களுக்குமே நோவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்கள் அப்பன் எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, இருக்கிறாங்களா இல்லையா, ஒன்றுமே தகவலே இல்லைங்களே, எதுவுமே இல்லையே.
அப்போ ராமண்ணா இன்ஸ்பெக்டரோட கூட வந்திருந்த போலீஸ்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்து அவங்ககிட்ட எதுவும் விசாரிச்சிங்களா? ஏதாவது
எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டால் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. மலைக்குமே 2 விசை போயிருந்தாங்க, மாதரசூர் மலைக்கு போயிருந்தாங்க
மாதேச
ஒர்க் ஷாப்புக்கு.
வருஷத்துக்கு.
ம்.
இல்லை இங்கே வரவே இல்லைங்கிறாங்க.
ம். நாங்கள் பிடிச்சிட்டே வரலன்றாங்களா?
இப்போ எங்கள் வீட்லேயே நானே 11 வயசு எனக்கு. ஆனால் எனக்கு புத்தி தெரியலையா எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறது.
ம்.
தெரியுது, எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு.
எல்லாமே தெரியுதுல்ல.
இது இந்த பாலாறு குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு பிறகு எந்த காலகட்டமாக இருக்கு அப்பா கூட்டிகிட்டு போனது?
அப்போ அது ஆயிருந்துச்சுங்க.
ஆயிடுச்சு, அதுக்கு பிறகுதான்.
இங்கே ஒரு விஷ கலாட்டி ஆச்சுல்ல, இங்கே நல்லூர் ஊடு எரிச்சாங்களே, அப்பா இருந்துச்சுங்க.
அது நல்லூரில் ஒன்று ஊடு எரிச்சாங்களே. ஆ ஓ.
அப்பா இருந்துச்சு, அதுக்கு பிறகுதான் 93 பாம்பு
ம் ம் அதுக்கு பிறகுதான்.
இருந்துச்சு. இங்கே சத்தமாக ரோட்டில் சுட்டப்பவும் இருந்துச்சு. அப்போ இருந்துச்சு.
லம்பாடிக்காரனா
அண்டையா குடும்பத்தொட்டி
சைக்கிள் அப்போ யாராவது
லம்பாடிக்காரன்
சைக்கிள் அப்போ இருக்கார்.
சுட்டாங்கல்ல, அப்போ இருந்தாங்க.
இங்கே இருந்தாங்க.
அப்போ 93 பாம்பிளாஸ்டுக்கு பிறகுதான்.
ராமன் இன்ஸ்பெக்டர் வந்து சப் இன்ஸ்பெக்டர் வந்து சங்கரபிதிரி கூப்பிட்றாருன்னு சொல்லி பிடிச்சிட்டு போனாங்க.
ஆமாங்க.
அந்த பிடிச்சிட்டு போய் அந்த ஒர்க் ஷாப்பில் இருந்தவங்க யாராவது வந்து உங்கள் அப்பாவை நான் அங்கே ஒர்க் ஷாப்பில் பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா?
உங்கள் அண்ணவங்க பார்த்துருக்குறாங்க, எங்கள் தாய்
உங்கள் தாய் மாமன்
மதுரை.
மாமன் அந்த அம்மா புருஷன் கூட பார்த்துருக்குறாங்க.
ஒர்க் ஷாப்பில் பார்த்துருக்குறாங்க.
ஒர்க் ஷாப்பில் பார்த்தாங்களாம்மா. எனக்கு களி கொடுக்கறது இல்ல, கண்ணு கட்டியிருந்தாங்களாமாங்க.
ஆ ஆ ஆ
கண்ணு கட்டிட்டு கை இப்படி கட்டியிருந்தாங்களாம்மா.
ஆ
பின்னாலே அந்த பக்கம் அவங்களையாம்மா, இந்த பக்கம் இவங்களையாம்மா.
ஆ ஆ
அவங்க இப்படி இப்படி சொல்லுவாங்களாம்மா.
ஆ ஆ
அப்பா களி எனக்கு பத்துறது இல்லைன்னா அவன் அந்த களியை போய் எடுத்து கொடுப்பாங்களாம்மா.
ஆ
இவங்க தள்ளுவாங்களாம்மா, எதுக்குடா உனக்கு களியன்னு எடுத்து உதச்சா அப்படியே களி போயிருமாம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அப்பாவை நீ எப்படி கொண்டம் போட்ட, நீ எப்படி சாமிக்கு பூந்துன, எனக்கு காமிங்கன்னு டயிர் போட்டு இது வரைக்கும் அது வரைக்கும் டயிர் போட்டுட்டு இதுக்குள்ளே பூந்து நீ இதுக்குள்ளே பூந்து பார்க்குறேன், உனக்கு சாமி வருது தானே, இதுக்குள்ளே பூந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம்மா.
ஆ ஆ ஆ டயர் போட்டு எரித்து அதுக்குள்ளே உள்ள தள்ளுறாங்க. ம் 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 ம்
அப்பா பூந்து வச்சாங்களாமாண்ணா.
ம் ம்
எல்லாம் புழு உளுந்துருச்சாம்மா,
ம் ம்
இத்திட்டு சோடு ஒப்பளே வந்துருச்சேம்மா.
எல்லாம்
எங்கள் அண்ணன் சொல்லிச்சியல.
ம் ம்
அப்புறம் இங்கே வந்து கேட்டதுக்கு என்ன வேணும்னு
ம் ம்
வெந்திருச்சேம்மாங்க. இதெல்லாம் வெந்திருச்சாம்மா.
எல்லாம் ஒப்பளே.
ம்
அப்பாவுக்கு எல்லாம் கொப்பம் போட்டுடுச்சம்மா.
ம்
போட்டுட்டு எல்லாம் புழுவு
ಬೆಂದದ್ಯಾಕ ಇಷ್ಟಿಷ್ಟಾಗಲ ಇದು ಕಣಂಗೆ ಮಾಂಸ ಕಣಂಗೆ
ம் ம்
புழுவு உழுந்துருச்சாம்மாண்ணா.
ಎಳೆಯೋದಂತೆ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ಬಂದು ಹೇಳಲಿಲ್ವ?
உன்னோட காலில் கையிலலாம்.
கால் கையிலெல்லாம் சாப்பாடு ஒன்றுமே இல்லையாம்மா.
ம் ம்
எனக்கு ஏன் இத்தனை சித்திரவதை கொடுக்குறீங்க, எனக்கு மருந்து கொடுத்துடுங்க, இல்லை ஒரே வாட்டியா சாவடிச்சிருங்க, எனக்கு சித்திரவதை மட்டும் கொடுக்காதீங்கன்னு சொல்லிச்சாம்மா எங்கள் அப்பன்.
ம் ம் ம்
அப்பயுமே விடலையாம்மாண்ணா.
ம்
மூத்திரம் கீத்திரம் எல்லாம் கொடுத்தாங்களாம்மாண்ணா.
ம்
அப்போ அவங்க 2 பேர் பார்த்துருக்காங்க. உங்கள் அண்ணா பேர் என்ன?
எங்கள் அண்ணா பேர் அவன் சித்தக்கவுண்டானு. அவன் சத்தமாக இறந்துட்டாங்க.
அவங்களுமே அடி காலெல்லாம் வீங்கிட்டு இருந்துச்சாண்ணா.
ம்
இவங்க வீட்டுக்காரருக்குமே
ம்
ஆ
அடிச்சு காலெல்லாம் வீங்கிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து ஒரு வருஷம் என்னமோ இருந்தாங்க இவங்க வீட்டுக்காரரு
எங்கள்
அவர் இறந்துட்டார்.
இறந்துட்டாரு. இவங்க அண்ணனும் அப்படித்தானா, கரண்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, தாங்கல.
ஆ ஒர்க் ஷாப்பில் எல்லாம் சித்திரவதை பண்ணதில் வெளியே வந்து எல்லாம் இறந்து போயிட்டாங்க.
ஆ.
தாங்கல.
அவங்க எந்த ஊர்?
அவங்க வீட்டுக்காரருக்கு மேனா இங்க வந்து கேட்டதுக்கு நீங்க எல்லாம் ஒரு ஜாதிக்காரர் உனக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க சப்போர்ட் பண்றீங்க, பருப்பு அரிசி எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்க, உனக்கு தெரியலையா?
ம் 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 ம்
உங்களுக்கு தெரியும்னா அவங்க வீட்டுக்காரர் அடிச்சு
அவனும் அவன் புருஷனும்
ம்
அது ஒரு வருஷம் என்னமோ இருந்தாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
இது ஓத்துல என்னமோ கல் இதுமா அது ஆகி போயிட்டாங்க அவங்களுக்கு.
மிதிச்சிட்டாங்கன்னா குடலெல்லாம்
மெரிச்சு எல்லாம்
விசாரணைக்கு போயிட்டு வந்து எல்லாமே செத்துட்டாங்க.
குடலெல்லாம் அவுந்துக்கிச்சிங்க. மெதிச்சு
ம்.
யாருமே இல்லைங்க. அனூரில் மட்டும் 2 பேர் போனவங்க, எங்கள் அப்பா கூட போனவங்க இருக்கிறாங்க.
ஆ.
இங்கே ஒருத்தன் இருக்கிறான். எங்கள் அப்பாவுக்கு முன்னான போனவங்க ஒருத்தன் இருக்கிறான்,
3 பேர் இருக்காங்க அன்னூரில்.
ம். உயிரோட இருக்கிறாரு.
உயிரோட இங்கேயே இருக்கிறான் அவன். இந்த குண்டாபுரத்துலேயே இருக்கிறான் அவன்.
ஆ ஆ ஆ. பார்த்துருக்காரு அவர்.
ஃபஸ்ட்டு அவன் தான் பிடிச்சிட்டு போனது.
ஆ
அவனே
அப்புறம் அப்பாவை பிடிச்சிட்டு போனது.
ஆ.
வீரப்பனுக்கு அவன் சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த அண்ணன் செல்வண்ணன் சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்குறேன்னு அந்த ஆள் சொன்னுது போலீஸுக்காரருக்கு.
கோயில் போலீஸ் ஆ
அவங்க வந்து அவங்கள பிடிச்சிட்டு போனது. அப்புறம் வந்து அவன் சொல்லியிருக்கிறானே, உனக்கு தான் தெரியுமல்ல வா அன்னு அப்பாவை கூட்டிட்டு போனது. அவங்கள விட்டுட்டாங்க.
ஆ
அன்னைக்கு போகிறப்ப எங்கள் வீட்டுக்கார கூட்டிகிட்டு போகிறப்ப நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கன்னாங்க.
ஆ ஆ
என்ன இந்த அம்மா பாளையத்தில் இருந்துச்சு.
ஆ
அலங்கா பொட்டியில் ஆடுக்கு ரெப்பிடு அப்படியே கூட வச்சுட்டு போனேன்.
ஆ.
உங்கள் வீட்டுக்கார வேணும்னு. ஏன் சுவாமி என் வீட்டுக்காரனே இன்னும் ஊருக்காரருக்கு சொன்னேன். ஊருக்காரர் எல்லாம் சத்து போயிட்டாங்க, ஒருத்தர் இருக்கிறாங்க, பொம்பளைங்க இது பண்ணாதே, கூட்டிகிட்டு போங்க சொன்னேன்.
பொம்பளைங்கள எதுவுமே கேட்காதீங்க, கூட்டிட்டு போனீங்களல்ல,
கூட்டிகிட்டு போங்க
ம்
திருப்பி எதுக்கு வந்து பொம்பளைங்க கேட்குறீங்க?
கேட்குறீங்க, சித்திரம்சை கொடுக்குறீங்க சொன்னாங்க அவங்க.
ம் ம்.
போதும்
ஊர்க்காரங்க.
ஊருக்காரங்கண்ணா
வீட்டுக்காரர் எது கூட்டிகிட்டு போனதுக்கு தெரியுமா?
ம்
15 பேரும் இது கொடுத்துருக்குறாங்க, அவன் மேலே மட்டு பேசின்னு கொடுத்துருக்குறாங்க, அதை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான்
மொட்டை பீசன் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
ராமன் சப் இன்ஸ்பெக்டர். ஊருக்குள்ளேயே யார் சொன்னுங்க சுவாமி, நான் கேட்குறேன், எங்கள் வீட்டுக்காரனை கூட்டிகிட்டு போகிறீங்களா சொன்னுங்க சுவாமி. அதுக்கு நான் கள்ளாத்தான் வேணுமா, கன்னடத்துல கள்ளாத்தான் வேணும், எனக்கு சொல்லவங்க தான் வேணும், நினக்கெல்லாம் சொல்ல மாட்டேன் போன்னு சொல்லிட்டேன் ரமணன்.
ம் ம்.
இப்போ என்னமோ எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. இருக்கிறாங்களா இல்லையா அப்பா? அவங்க குங்குமம் அழிக்கணும், இன்னுமே தாலியுமே எதுவுமே பண்ணலிங்க. வராங்க வராங்கன்னு இது வரைக்கும் காத்துட்டு இருக்கிறோம்.
29 வருஷமாக காத்துட்ருக்குறீங்க.
இன்னுமே வரலிங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்களா நீங்கள்?
இதில் இந்த சிலம்பே கவுண்டரை வந்து முகாமில் பார்த்த நபர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டயரை எரிக்க விட்டு அந்த டயரில் வந்து இந்த சிலம்பே கவுண்டரை வந்து ஏன்டா நீ கோயில் பூசாரி தானே, உனக்கு பக்தி இருந்தால் நீ தப்பிச்சுக்க அப்படின்னு சொல்லி இந்த டயர் நெருப்புக்குள்ளே வந்து தள்ளி விட்டதா, அது உடம்பெல்லாம் வெந்து அவர் கால்லெல்லாம் புழு இருந்ததை பார்த்துட்டு வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இருக்குது. ஆனால் அது அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் விசாரணைக்கு நாங்கள் அழைச்சிட்டு வரவே இல்லை, எங்களுக்கும் இந்த ஆளுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ற பேரில் இது வரைக்கும் தள்ளிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த ஒரு சாமானிய மனிதனா இன்னைக்கு எல்லாமே வீரப்பனுடைய விஷயங்கள் முடிஞ்சு போச்சு, வீரப்பனுடைய அத்தியாயம் முடிக்கப்பட்டதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதில் இந்த விசாரணை அமைப்புக்குள் இருந்த அதிகாரிகளுடைய மனசாட்சிக்காக நான் ஒரு கேள்வி அந்த இடத்துல முன்வைக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு என்ன வேணாலும் மறைச்சிருக்கலாம், இந்த சாவை மறைச்சிருக்கலாம், அல்லது இவரை நீங்கள் சுட்டு கொண்டிருக்கலாம், இன்னும் ஏராளமான கொலைகளையும் கொடுமைகளையும் நீங்கள் இந்த மண்ணோட மண்ணாக புதைச்சிருக்கலாம். ஆனால் உங்களுடைய மனசாட்சி நீங்கள் ஒரு சாதாரண ஒரு உன்னுடைய குழந்தையோட, உன்னுடைய பேர குழந்தைகளோட நீங்கள் உட்காரும்போது இந்த தாய்களுடைய அழுகுரல் எல்லாம் உங்களை வந்து சேரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. நீங்கள் செஞ்ச இந்த மோசமான கேவலமான இந்த முறை தான் இந்த ஒட்டுமொத்த காவல்துறை இந்த விசாரணை அமைப்புக்கே நீங்கள் இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. நீங்கள் இந்த சாதாரண ஒரு விவசாயியை எந்த தடையும் இல்லாமல் அல்லது கொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்வதன் மூலமாக உங்களுடைய எந்த வெற்றியும் அடையவில்லை. நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் இந்த மக்கள் மீது மிக கேவலமான முறையில், மிக வன்முறையான முறையில் இந்த மக்கள் மீது செலுத்தியிருக்கிறீங்க. நீங்கள் இந்த தாயினுடைய அழுகுரல் உங்களை எல்லாம் கண்டிப்பாக பாதிக்கும், உங்களுடைய தலைமுறைகளை பாதிக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். நான் நிறையா இந்த விசாரணை அமைப்புக்குள்ள இருந்த அதிகாரிகளுடைய வாழ்வியல் நான் நிறைய பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் கட்டாயமாக இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், அல்லது இதுக்கு நீங்கள் ஒரு பொது மன்னிப்பு, நீங்கள் வந்து இந்த மக்கள் முன்னாடி, இந்த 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 குடிமக்கள் முன்னாடி நீங்கள் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க எதிர்காலத்தில். நான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஃபோட்டோ எஸ்டிஎஃப் கூட்டிகிட்டு போகும்போது எடுத்ததா இல்லை அதுக்கு முன்னாடி எடுத்ததா?
அதுக்கு முன்னாடி எடுத்ததுண்ணா. ம்.
இதில் என்ன பட்டை போட்டு பெருசாக போட்டு வச்சிருக்கிறீங்க?
ஆ
அது பட்டை போட்டுதான், அது மாமூலி பட்டை போட்டுட்டு இருந்தாங்க.
அதான் அன்னாடம் மூஞ்சி கழுவுன்னு போடுவாங்க.
இரவு பட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அது குங்குமம் வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் வச்சதுண்ணா.
கோயிலில் பூஜை பண்ணுறதுனால எப்பவுமே அவர் பயபக்தியோட தான் இருப்பார்.
கோயில பூசை. ஆமாங்க.
பூஜை இந்த மாதிரி பட்டை போட்டு.
பூசை பண்ணிட்டு பூசாரி இல்லைங்களா, அதனால அவங்க குங்குமம் வச்சுட்டு பட்டை போட்டுட்டு பூ வச்சுட்டு எப்பயுமே இருப்பாங்க.
ஆ ஆ ம் ம் இப்படி தான் இருப்பார்.
இப்படித்தான் இருப்பாருங்க.
ஆ
போலீஸ் பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம்
3 வருஷம் எச்சு கம்மியில் எடுத்திருக்கிறாங்க.
ஆ போலீஸ் பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துருக்குறாங்க.
எடுத்திருக்கு.
3 வருஷத்துக்கு முன்னாடி அதை எடுத்ததுங்க.
சரி, இவர் தான் உங்கள் அப்பா. இவர் தான் இப்போ இவரை தான் தேடிட்டு இருக்கீங்க நீங்கள்.
அவர் தான் எங்கள் அப்பா. ஆமாங்க, அவர் தான் தேடிட்டு இருக்கணும்.
உங்கள் பேர் என்னம்மா?
மங்கம்மா.
மங்கம்மா. உங்கள் பேருக்கா?
மாதம்மா.
நாகரத்னம்.
நாகரத்னா. நீங்கள் அவர் செல்மை கவுண்டருக்கு என்ன ஆகுது?
மாவ.
மகன். நீங்கம்மா உங்கள் பேர்?
மாதம்மா. மாதம்மா என் பேர்.
உங்கள் பேர் மாதம்மா, ரெண்டாவது மனைவி நீங்கள்.
ரெண்டாவது பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ ஆ.
செலம்பே கவுண்டருக்கு ரெண்டாவது மனைவி. அம்மா முதல் மனைவி, நீங்கள் ரெண்டாவது மனைவி. இவங்க ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, செலம்பே கவுண்டர் வந்து எந்த குற்றம் செய்யலை. அவர் மேலே ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைக்காக அழைச்சிட்டு போன ஆளையே நீங்கள் ஒரு எந்த தடையும் இல்லாத உங்களால் அழிக்க முடியும்னா இந்த அமைப்பு முறையை மிக கேவலமான ஒரு கேள்விக்குறியான அமைப்பு முறையாக இருக்குதுல்ல. இவர் குற்றம் செய்யலை, நீங்கள் இவரை பற்றி எந்த தடையும் இல்லை, அல்லது வீரப்பன் இந்த காடுகளுக்குள்ளார வந்தார், இந்த ஏரியாக்குள்ளே வந்தாருன்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் வீரப்பனுடைய சாதி அல்லது அவன் சொந்தக்காரன் அல்லது மலையடிவாரத்தில் வசிக்கிறான், இவனை யாரும் கேட்க முடியாதுன்ற இந்த காரணங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒருத்தனை நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி அழிக்கிறதுன்றது இது ஒரு மிக கேவலமான அமைப்பு முறை இது. ரெண்டாவது, இன்னைக்கு அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் எந்த ஆவணங்களும் இல்லை. அவர் பேரில் ரேஷன் கார்டோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து காவேரி அணை கட்டும்போது அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட ஒரு பெரிய மக்கள் கூட்டம் வந்து எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் குறை கிடக்குதோ இடம் கிடக்குதோ அங்கெல்லாம் வந்து தங்கிட்டு இருந்த மக்களுடைய வாழ்வியல் இது. இவங்க வந்து இங்கே வந்தோடனே இந்த அரசு வந்து அல்ல இங்கே இருக்கிற அரசோ இல்லை இங்கே இருக்கிறவங்களோ பெருசாக அதுக்கான அந்த மக்களுக்கான ஒரு அடையாள அட்டையோ அல்லது ரேஷன் கார்டோ அப்படி எதுவுமே இல்லாத ஒரு ஊரில் ஒரு மலையடி வாரத்தில் நாங்களே இப்போ இன்னைக்கு நாங்கள் வந்ததே வந்து பல நெருக்கடிகள் கடையில் பல தூரம் பல வனப்பகுதிக்குள்ள நடந்து ஏரியாக்குள்ள வந்து நிற்கிறோம். அப்போ இது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? மிக மோசமாக இருந்திருக்கும். அப்போ அப்படி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இவரை கொண்டு போய் அழிச்சிட்டு இன்னைக்கு அந்த குடும்பம் இந்த 1.5 ஏக்கரை பூமி மட்டுமே அந்த சிலமைகவுண்டனுடைய பேரில் இருக்கு. இதை மாற்ற முடியல. இதை மாற்றினா அப்பா எங்கே டெத் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை ஏதான ஒன்று ரெக்கார்டு இருக்கணும். இவங்களால இந்த நிலத்திலிருந்து ஒரு சின்ன லாபம் கூட அல்லது ஒரு சின்ன உதவி கூட அரசிட்டிருந்து பெற முடியல, அல்லது இங்கே இருக்கிற லோக்கல் பஞ்சாயத்துலேருந்தோ மற்ற எது இருந்தால் இந்த நிலத்திலிருந்து அவங்க எதையுமே பண்ண முடியல. அந்த ரேஷன் கார்டு அவங்க பேர் சேர்த்த முடியல. இப்போ ரேஷன் கார்டில் பேர் சேர்த்ததுன்னா அவருடைய டெத் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை ஏதாவது ஒரு ரெக்கார்டு வேணும். அவரை பற்றி எந்த ரெக்கார்டுமே இல்லாமல் இந்த குடும்பம் இந்த 1.5 ஏக்கரா பூமியை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு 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 நெருக்கடியான வாழ்க்கையில் அப்படி நகர்த்திட்டு இருக்கிறாங்க. நாம் இந்த குடும்பத்துக்கு இந்த சமூகம் இந்த அரசு என்ன செய்ய போறன்ற ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வைக்கிறோம். இவங்க ஒரு நடைபெண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அங்கிருந்து வந்து இந்த அக்கா இந்த அம்மா எல்லாமே வந்து எங்கள் ஊரில் வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர கஷ்டமா இருந்துச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இந்த அம்மானுடைய வேலையை என்னன்னா அப்படியே ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் காசு சேரும்போது ஒவ்வொரு ஊராக போகிறது, ஸ்டேஷனுக்கு போகிறது, ஜெயிலுக்கு போகிறது, நீதிமன்றத்துக்கு போகிறது, இல்லை யாராவது இது சார்ந்து வேலை செய்கிறவங்கள்ட்ட போய் கெஞ்சுறது. என் வீட்டுக்காரர் எங்கிட்ட கூட வந்து மைசூர் ஜெயிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க சாமி, எனக்கு வந்து நீங்கள் பார்த்து கொடுங்க அப்படின்னு. நான் 15 வருஷம் அங்கே இருந்தேன். அப்படி யாரும் இல்லை, அப்படி ஒரு பேரில் இல்லவே இல்லை. அப்படி இப்படி தொடர்ச்சி அந்த தேடிட்டு இருக்கிற இந்த ஒரு இந்த தாயினுடைய மொத்த வாழ்க்கையில் சரிபகுதியான நாட்கள் இந்த சிறைச்சாலையும் இந்த சித்திரவதை முகாமும் இந்த காவல் நிலைய வாசல்லையுமே கழிஞ்சிருச்சு. இனி இருக்கு போகும் காலத்தில் நாம் என்ன இந்த தாய்க்கு அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு உத்தரவாதத்தை அல்லது ஒரு தெளிவை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா இது வந்து இந்த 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 அமைப்பின் மீது அல்லது இந்த விசாரணை அமைப்பின் மீது, இந்த நீதி அமைப்பின் மீது இந்த மக்களுக்கு என்ன இந்த கௌரவம் வந்துட போகுது? இந்த நீதியின் மீது, இந்த விசாரணை அமைப்பின் மீது, இந்த சிஸ்டத்தின் மீது எந்த விதமான கௌரவம் வரப்போகுது? குறைந்தபட்சமாக அந்த நம்பிக்கையை உடைக்காம இவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நன்றி.